அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்த புராண கதைகள். போன வீடியோல சிவபெருமானோட ருத்ர தாண்டவத்தையும் கோபத்தையும் பார்த்தோம். சிவபெருமானின் கோபத்தையும் அவருடைய துயரத்தையும் தணிக்கணும்னு விஷ்ணு பகவான் தன்னுடைய சக்கரத்தால சதி தேவியோட உடலை 51 துண்டுகளா வெட்டினார். சதி தேவியோட உடல் பாகங்கள், நகைகள், ஆடைகள்னு அந்த 51 துண்டுகளும் பூமியின் பல இடங்கள்ல விழுந்துச்சு. அந்த ஒவ்வொரு இடமும் ஒரு சக்தி பீடமா மாறுச்சு. ஒவ்வொரு பீடத்திலையும் அம்மன் ஒரு தனி பெயரோடவும் சிவன் ஒரு தனி பெயரோடவும் அருள் பாலிப்பாங்க. இந்த சக்தி பீடங்கள் இந்தியா, வங்கதேசம், பாகிஸ்தான், நேபாளம், இலங்கைன்னு பல நாடுகள்ல பரவி இருக்கு. ஒவ்வொரு பீடமும் சக்தி தேவியோட ஒரு அங்கமா கருதப்படுது. உதாரணத்துக்கு காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில்ல சதி தேவியோட இடுப்பு பகுதி விழுந்ததுன்னு சொல்லப்படுது. அசாம்ல இருக்கிற காமக்யா கோவில்ல சதி தேவியோட யோனி பகுதி விழுந்துச்சுன்னு நம்பப்படுது. தமிழ்நாட்டில் இருக்கிற மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சதி தேவியோட சிலம்பும் மற்ற அணிகலன்களும் விழுந்த இடமா கருதப்படுது. சக்தி பீடங்களின் முக்கியத்துவம். சக்தி பீடங்கள் சாதாரணமான இடங்கள் இல்லை. இங்க போய் வழிபடுறவங்களுக்கு நோய் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம மன அமைதி, உடல் ஆரோக்கியம், அப்புறம் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்னு நம்புறாங்க. இந்த சக்தி பீடங்கள் சிவனும் சக்தியும் ஒண்ணுதான். அவங்க ரெண்டு பேரும் இல்லாம இந்த உலகத்துல எதுவுமே இல்லைங்கிற தத்துவத்தை உணர்த்துது. சதிதேவியின் தியாகம் உலகத்துல இருக்கிற எல்லா சக்திக்கும் மூலமா மாறி உலகத்தை காக்குது. இன்னைக்கு நாம பார்க்க போறது சக்தி பீடங்கள்ல ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு இடம் பத்தி. அது சாதாரணமான இடம் இல்லை. நம்ம எல்லாரும் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு முஸ்லிம் நாட்டுல சக்தி தேவிக்கு ஒரு பெரிய கோவில் இருக்கு. நாம பார்க்க போறது பாகிஸ்தானில் இருக்கிற ஹிங்குளாஜ் மாதா கோயில் பத்தி தான். ஹிங்குளாஜ் மாதா கோயில் சதிதேவியோட உடல் பாகங்கள் விழுந்த 51 இடங்கள்ல புனித தலங்களா எப்படி மாறுச்சுன்னு பார்த்தோம். அதுல சதிதேவியோட உச்சந்தலை விழுந்த இடம்தான் இந்த ஹிங்குலாஜ் மாதா கோவில். இருப்பிடம் இந்த கோவில் பாகிஸ்தானோட பலுசிஸ்தான் மாகாணத்துல லியாரி மாவட்டம் ஹிங்கோல் நதியோட கரையில ஒரு குகைக்குள்ள இருக்கு. சுத்தி பார்த்தா மலைகளும் குகைகளும் மணற்பாங்கான இடங்களுமா இருக்கும். ஆனாலும் பக்தர்கள் கூட்டம் மட்டும் அங்க எப்பவுமே குறையாது. பெயர் காரணம், இந்த அம்மனுக்கு ஏன் ஹிங்குலாஜின் பேர் வந்துச்சுன்னா, சதிதேவியோட உச்சந்தலை விழுந்த இடத்துல அவங்களுடைய சக்தி ஒளி வடிவமா இருக்கிறதால ஹிங்குலாஜின் பேர் வந்ததா சொல்றாங்க.
யாத்திரையும் வழிபாடும். இந்த கோவிலுக்கு போகிறது சாதாரண விஷயம் இல்லை. ரொம்பவே கடினமான மலைப்பகுதிகள், பாலைவனங்களை கடந்து தான் கோயிலுக்கு போகணும். அதனால் பக்தர்கள் குழுவாக தான் போவாங்க. இந்த பயணத்தை ஹிங்குலாஜ் யாத்திரைன்னு சொல்லுவாங்க. இதில் இந்து மதத்தை சேர்ந்தவங்க மட்டும் இல்லாமல் சில முஸ்லீம் மக்களும் கலந்துக்குவாங்க. அவங்க அந்த அம்மனை பிபி நானி அப்படின்னு சொல்லி வழிபடுறாங்க. இந்த கோவிலுக்குள்ள அம்மனுக்கு ஒரு சிலை எதுவும் கிடையாது. சதிதேவியோட உச்சந்தலை விழுந்த இடத்துல ஒரு சிறிய குகையில சிவப்பு நிறத்துல ஒரு பாறை உருவம் இருக்கும். அதை தான் அம்மனா நினைச்சு வழிபடுறாங்க. இந்த கோவில்ல அம்மன் மட்டும் இல்லாம கணேசர், காளி தேவி, குரூரதேவி, பைரவர் அப்படின்னு பல தெய்வங்களும் இருக்கு. ஹிங்குலாஜ் மாதாவின் சிறப்பு. இந்த கோவில் இந்துக்கள், முஸ்லிம்கள் அப்படின்னு ரெண்டு மதத்தை சேர்ந்தவங்களும் வழிபடுற ஒரு ஒற்றுமைக்கான சின்னமாக இருக்கு. இது வெறும் சக்தி பீடம் மட்டும் இல்லை, குல தெய்வமாகவும் பலரால வணங்கப்படுது. பாகிஸ்தானோட பலுசிஸ்தான் மாகாணத்தில் ஒரு பெரிய மலை குகைக்குள்ள இருக்கிற இந்த கோவில் ஒரு அரிய வரலாற்று பொக்கிஷமாக பார்க்கப்படுது. இந்த கோவில் பிரபஞ்சத்தில் சக்தி எல்லா இடத்துலையும் இருக்கு. அதுக்கு மத நாட்டு எல்லைகள் கிடையாதுங்கிற உண்மையை புரிய வைக்குது. ஹிங்குளாஜ் மாதா கோவில் வெறும் ஒரு கோவில் இல்லை, அது ஒரு நம்பிக்கையின் அடையாளம், ஒற்றுமையின் சின்னம், அப்புறம் ஒரு அரிய வரலாற்று பொக்கிஷம். ஹிங்குளாஜ் மாதா கோயிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த சக்தி பீடத்தை பற்றி பார்க்கலாம். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.